ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிற டுவெண்ட்டி இங்கிலீஷ் வார்த்தைகளோட தமிழ் மீனிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் டிஃபென்ஸ், பாதுகாப்பு. டிஃபென்ஸ் பாதுகாப்பு. பேசிக் அடிப்படை. பேசிக் அடிப்படை. டிலைட் பெருமகிழ்ச்சி. டிலைட் பெருமகிழ்ச்சி. எமோஷன் உணர்ச்சி. எமோஷன் உணர்ச்சி. எவிடன்ஸ் சான்று. எவிடன்ஸ் சான்று. மெஷர் அளவு. மெஷர் அளவு. இன்சிடெண்ட் நிகழ்ச்சி. இன்சிடெண்ட் நிகழ்ச்சி. கவனம் ஃபோக்கஸ். கவனம் ஃபோக்கஸ். மனநிலை ஆட்டிடியூட். மனநிலை ஆட்டிடியூட். திறமை ஸ்கில். திறமை ஸ்கில். வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி. வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி. தொடர்ச்சி கன்சிஸ்டன்சி. தொடர்ச்சி கன்சிஸ்டன்சி. வளர்ச்சி க்ரோத். வளர்ச்சி க்ரோத். மிஸ்ட்ரஸ்ட் அவநம்பிக்கை. மிஸ்ட்ரஸ்ட் அவநம்பிக்கை. லேப் மடி. லேப் மடி. லம்ப் வீக்கம். லம்ப் வீக்கம். எலிஜிபிள் தகுதி. எலிஜிபிள் தகுதி. டெப்ட் கடன். டெப்ட் கடன். அக்ரிகல்ச்சர் விவசாயம். அக்ரிகல்ச்சர் விவசாயம். அக்னாலெட்ஜ் ஒப்புக்கொள். அக்னாலெட்ஜ் ஒப்புக்கொள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.